Seeman காப்பாற்றப்பட வேண்டிய நபர் இல்ல. அவர் இன்னைக்கு இங்க இருப்பாரு, நாளைக்கு பிஜேபியில ஒரு முக்கியமான பொறுப்பு வாங்கிட்டு காளியம்மாக்கு கண்டிப்பா அழைப்பு கொடுக்குறேன்.
ம். அப்ப Kaliyammalுக்கு நீங்க அழைப்பு கொடுக்குறீங்களா? ஓகே.
Kaliyammalக்கு கண்டிப்பா அழைப்பு கொடுக்குறேன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அக்கா Kaliyammal வந்தால் சுயமரியாதை காப்பாற்றப்படும், உங்களுடைய மரியாதை காப்பாற்றப்படும், உங்களுடைய சமூக செயல்பாட்டு செயல்பாடுகள் தொடர்ந்து செயல்படலாம்.
ம். ம். ம்.
மொத்தத்துல மான மரியாதையோட வாழலாம்க்கா. அங்க இருந்து மசுறு பிசுறு அந்த ஆள் கூட இருந்தா தான் தமிழ் தேசியத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகத்துல நமக்கு பங்கு வந்து. ஏன்டாலும் ஒரே வார்த்தை சொன்னாரு, வெளியே போடான்னாரு, போடா மயிறு அப்படின்னு நான் வந்துட்டேன், அவ்வளவுதான்.
ம்.
இது எத்தனை நாள் வெளியே போய் வெளியே போங்காரு அவரை, அந்த அக்காவை.
ம். ம்.
போனா போ போனா போ போனா திரும்ப இருக்கலாமா? இருக்க கூடாது. நம்ம இருக்க வேண்டிய இடம் திராவிட முன்னேற்ற கழகம் தான்க்கா, திராவிட இயக்கம் தான்.
ம். ம்.
தம்பி கூப்பிடுறேன் வந்துருங்க, அதான் சிறப்பா இருக்கும்.
ம். ம்.
போறாங்க. உண்மையிலே இதிலே இலையுதிர் காலம் அவருக்கு தான்.
ஓ!
அவர் இதோடு மூடிட்டு ஒழுங்கா போய் பிஜேபியில ஆர் எஸ் எஸ்ல சேர்ந்துட்டாருன்னு வைங்களேன், தமிழ் தேசியம்ங்கிற கொள்கையாவது மிஞ்சும்.
ம்.
ஆமா, அவர் இங்க இருந்து பாக்குற வேலையை அவர் அங்க போய் பாக்கட்டும்.
ஓகே.
அவரு அவர் வந்து நான் சொன்ன முதல்ல, அவர் நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி ஆர் எஸ் எஸ்ல சேர்ந்துட்டாரு. பிஜேபியோடைய டீம் ஆகி நாம் தமிழர் கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா அங்க கொண்டு,
ம்.
பருவ காலங்களில் இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி எங்கள் கட்சிக்கு இது கலையில் உதிர் காலம். அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க.
ஒரு மரம் வந்து இலைகளோட இருந்தாதான் அது செழிப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே?
ம். ம்.
இலையே இல்லாம இருந்தா எப்படி சொல்லுவாங்க? பட்ட மரம்னு சொல்ல மாட்டாங்க, பட்டு போன மரம்பாங்க உன்னைய.
ஓ!
ஏற்கனவே உன்னைய நாய் கூட சீண்ட மாட்டேக்கு, ஒண்ணுக்கு இருக்க கூட உன் மரத்துக்கிட்ட ஒதுங்க மாட்டேங்கி.
ம்.
நீ ஒண்ணு நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? வா, ஏன்னா எல்லாரையும் இதே வார்த்தை தான் பேசுறாரு.
ஓ!
இலையுதிர் காலம் சொல்லுதாருங்களா? அதுக்கு முந்திர வார்த்தை அதுக்கு முந்திர வார்த்தை சொல்லுதாரு.
ம்.
அவர் என்ன சொல்லுதாருன்னா,
வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போகிறதா இருந்தால் போங்க.
உள்ள இருக்கும்போதே மசுறு பிசுறுன்னு பேசினால தானே இவரு.
ம். ம்.
என்னைக்கு இந்த அக்காவை பார்த்து அந்த ஆள் பிசுறுன்னு பேசினாரோ அன்னைக்கு அந்த அக்கா போடா மசுறு அப்படின்ட்டு வந்திருக்கணும்.
ஓ!
அவங்க என்ன தயக்கத்துல இருந்தாங்கன்னு தெரியல.
புரியுது, புரியுது.
அது தவறான முடிவு, தற்கொலைக்கு சமம். பேச வேண்டிய இடத்துல பேசாம இருக்கு, தற்கொலைக்கு சமம்னு சொல்லி எழுதியிருக்காங்க.
ஓ! ம்.
யார் எழுதியிருக்கான்னு கேட்காது, எங்க அண்ணன் மாதிரி கதை விட மாட்டேன், நான் படிச்சதை தான் சொல்லுதேன்.
ம். ம்.
வெளியில் போனால் நீங்கள்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போகிறாங்க. நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்னு.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திமுகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு Barvin அவர்கள். வணக்கம்.
வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே. சொல்லுங்கண்ணே.
Okay, okay. என்ன நீங்க கட்சியிலிருந்து வெளியேறிந்த நாள் முதல், குறிப்பாக நீங்கள் தொடங்கி வச்ச கழகம் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு நெல்லையில. அது தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னாக்க, அதாவது நாடாளுமன்ற செயலாளர்கள் இருக்காரு, கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காரு. உச்சபட்சமாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா Kaliyammal வெளியேறுவதாக தகவல் வெளியே இருக்கிறது. காரணம் ஒரு அழைப்புகள் தான் காரணம். பார்த்திருப்பீங்க நீங்க. சமூக செயல்பாடு குறிப்பிடப்பட்டிருக்குது. அவருமே விரைவில் அறிவிப்புன்ற மாதிரியான ஒரு அறிக்கை விட்டிருக்க அறிகிறோம். எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அதாவது நீங்க சொன்னது உண்மைதான்.
ம்.
நாங்க விலகுற வரைக்கும், நாங்க விலகுனதுக்கு முன்னாடியே விலகல் நடந்துட்டு தான் இருந்துச்சு.
ம், ம்.
நாங்க விலகுனதுக்கு அப்புறம் ரொம்ப உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல வந்து நாங்க விலகுனதுல நாங்க ஒரு பத்து பேருமே ரொம்ப முக்கியமான ஆட்கள்.
ம். ம், ம், ம்.
நாங்க பெருமைப்படுறதுக்காக சொல்ல வரல, களத்துல நின்ன ஆட்கள். அது போக எல்லா மாவட்டத்திலயும் எங்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, தொடர்பு உண்டு, பழைய ஆட்களோட தொடர்புகள் எல்லாமே உண்டு.
ம், ம்.
அப்ப நாங்க விலகுறது அன்னைக்கு வந்து ஒரு முப்பத்தி மூணு பொறுப்பாளர்கள் நம்ம கூட விலகியிருக்காங்க.
சரி.
கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டம் முழுக்க ஒரு ஐம்பது பொறுப்பாளர்கள் விலகியிருக்காங்க.
ம், ம்.
அப்ப இவங்க எல்லாருமே பழைய ஆட்கள், ஆரம்பத்துல இருந்தே கூட நின்ன ஆட்கள்.
<clears throat>
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலு பதினாறுல இருந்து ஒரு முதல் கட்டமா தேர்தலை சந்திச்சதுல இருந்தே கூட இருந்த ஆட்கள். அப்ப சுத்தி மத்த மாவட்டங்கள்ல சுத்தி நம்மளை பார்க்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே தம்பிக்கே இந்த நிலைமையா, இவனுக்கே இந்த நிலைமையா, இவ்வளவு நாள் கூட இருந்த இவனுக்கே எப்படியா, முதல் முதல்ல திருநெல்வேலிக்குள்ள போஸ்டர் ஒட்டினதே இவனதான், இப்போ செவர விளம்பரம் எழுதுனது இவனதான், இவனுக்கே இந்த சிக்கலாப்பா, நம்மளும் சதாடம் தூர போறாதான் நல்லது அப்படிங்கிற முடிவுலதான் எல்லாரும் அதுக்கப்புறம் வேகமா வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம், ம். ம், ம். ஓ! ஓ!
இன்னொன்னு நீங்க சொன்னீங்க ஒரு கலகம். உண்மையிலே நாம் தமிழர் கட்சியை வந்து முற்றிலுமா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஒரு அமைப்பு, ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
ம்.
அப்படி ஒரு பார்வை இருந்துச்சு.
ம்.
நம்ம என்ன செஞ்சோம்னா அதை உடைச்சோம். அதை உடைச்சு நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கட்சியா வேணா இருக்கலாம், ஆனா தமிழ் தேசியத்துக்கு எதிரானது திராவிடம் கிடையாது.
ம்.
அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஈழத்துக்கோ தலைவர் பிரபாகரனுக்கோ தமிழ் தேசியத்துக்கோ எதிரான கட்சி இல்ல அப்படிங்கிற உணர்த்து விதமா நம்ம போய் திமுக இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் திமுக நிறைய நாம் தமிழர் உறவுகள் இணைய ஆரம்பிச்சாங்க.
ம்.
அது ஒரு நம்ம இணைஞ்சது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்குச்சு, ஒரு வரலாறா மாறிச்சு.
ம், ம்.
அது ஒரு பழைய வரலாறு, ஒரு ஒரு தமிழ் தேசிய பயணத்தை மீட்டு உருவாக்கம் பண்ண மாதிரி, மீட்டெடுத்த மாதிரியான ஒரு நிகழ்வை நம்ம பண்ணிட்டோம். அதனால அது வந்து பார்வைக்கு உள்ளாச்சு.
ம்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கேட்டீங்க இந்த இந்த விலகல் ப படலம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்ட்டு. முக்கியமான விஷயம், இந்த விலகல் படலம், அதாவது நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய பாதையிலிருந்து, நாம் தமிழர் கட்சியில இருந்து நம்மளுடைய இந்த விலகல் படலம் ஆரம்பிச்சது எங்க இருந்துன்னு கேட்டீங்கன்னா, எங்க கிட்ட இருந்தோ, அண்ணன் வெற்றி குமரன் கிட்ட இருந்தோ, அண்ணன் ராஜீவ்காந்தி அண்ணன் கிட்ட இருந்தோ, இல்ல கல்யாண சுந்தரம் கிட்ட இருந்தோ கூட இல்ல.
ம், ம். ம், ம். ஓ!
Seeman என்னைக்கு நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகினாரோ அன்னையில இருந்து ஆரம்பிச்சிருக்கு.
ஓ! என்ன சொல்றீங்க? ம்.
ஆஹ் இது என்னன்னா,
ம்.
நீ எங்களை உள்ள இழுத்தது எப்படி? தமிழ் தேசியம், தமிழர் நலன், தமிழ்நாடு, தலைவர் பிரபாகரன் இப்படி சொல்லிதான் உள்ள இழுத்த தமிழ் தேசியம்ங்கிற கொள்கை.
ம், ம், ம். ம்.
நான் அறிவாலயத்துல பேசும்போது நான் சொன்னேன், ஒரு ஒரு இயக்கத்துக்கு ரெண்டு விஷயம் தேவை.
ம், ம்.
ஒண்ணு கொள்கை, இன்னொன்னு கொள்கைகளை மக்களிடம் விதைத்து அதன் மூலம் அறுவடை செய்யக்கூடிய வெற்றி, அதிகாரம்.
ம், ம்.
இந்த அதிகாரம் வெற்றி நமக்கு கிடைக்க போறதே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சு உன் கூட நாங்க நின்னோம்னா கொள்கைக்காக நின்னோம். முதல் முதல்ல அண்ணன் கல்யாண சுந்தரமோ ராஜீவ்காந்தி அண்ணனோ கட்சி விட்டு விலகல, Seeman விலகுறாரு.
ம், ம்.
நீ உள்ள கொண்டு வந்தது பிரபாகர் பிரபாகரனிசம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்த, தமிழ் தேசியம் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரணும்னு நினைச்சோம்.
ஓ! ம்.
அதை விட்டுட்டு சீமானிசத்தை நீ உள்ள புகுத்தும் போது அவங்க விலகுறாங்க.
ஓ!
அப்படித்தானே? நீ வந்து உனக்கான ஒரு சித்தாந்தத்தை, உனக்கான ஒரு கட்சியை, உனக்கான ஒரு கூட்டத்தை நீ உருவாக்க கூடாதுங்க.
ம், ம்.
நீ என்ன சொன்ன? என் முன்னோர்கள் விட்டு சென்ற பணியை நான் தொடர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ புது ட்ராக் போட்டு போய் ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா சனாதனத்துக்கு ஒரு மறைமுகமான ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிக்கும் போது அவங்க விலகுறாங்க.
ம். ம், ம். ம், ம்.
நாங்க என்ன நினைச்சோம், என்னைக்கா ஒரு நாள் இந்த ஆள் திருந்துவாரு, என்னைக்கா ஒரு நாள் மாறிடுவாரு, இவர் தெரியாம பண்றாருன்னு நினைச்சோம்.
ம், ம்.
நாங்க நிறைய பேர் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். சுத்தி இருக்கவங்க பூரா அவரை இயக்குறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ம், ம்.
அப்படிலாம் இல்ல. இப்ப கூட நாங்க நிறைய பேர் என்ன சொல்றோம் பாருங்களேன், சாட்டை தான் ஏக்கலாம், சாட்டை தான் ஏக்கலாம். சாட்டையவே இவர் மண்டையை கிழுவாரு, சாட்டையவே இவர் ஏமாத்திடுவாரு.
ம், ம். ஓ!
உலகத்திலே மிகப்பெரிய என்ன சொல்ல பெரிய தந்திரவாதி அண்ணன் Seeman.
ம்.
அவரை யாரும் ஏமாத்த முடியாது.
ம், ம்.
ஆனா அவர் உலகத்துல ஓத்தோடாம அவ்வளவு பேரையும் ஏமாத்திடுவார். என்னைக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து Seeman விலகினாரோ, நாம் தமிழர் பயணத்திலிருந்து தமிழ் தேசிய பயணத்திலிருந்து விலகினாரோ, அன்னையில இருந்து இந்த படம் ஆரம்பிச்சது.
ஓ!
இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு, இன்னும் போகும்.
ஓ ஓகே. Kaliyammal வந்து விலகி இருப்பத விலகி இருப்பதாக வர செய்தி பிரதானமா பேசப்படுது. காரணம், ஒரு திமுக காங்கிரஸ் அ சேர்ந்து செய்கிற ஒரு கூட்டத்துலதான் அவருடைய பெயர் சமூக செயல்பாடுகள் புரிஞ்சுக்கிறது புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அப்படின்னா திமுகவில் இணைவதாகவோ அல்லது காங்கிரஸ் இணைவதாகவோ எடுத்துக்கொள்வதா? நீங்க திமுக ஆல்ரெடி இணைஞ்சிருக்கீங்க. திமுகவோட காம Kaliyammal வாய்ப்பு சூழல் இருக்கா?
இல்ல, திமுகவுல வர்றதுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குனே. அதாவது ஒரு சுயமரியாதை, தன்மானம், சோத்துல உப்பு போட்டு திங்கணுங்கிற எண்ணம் இருந்தா முதல்ல நாம் தமிழர் கட்சியில பயணிக்க கூடாது.
ஓ! ம், ம்.
எங்க அக்கா காளியம்மாக்கு நான் ஒரு வேண்டுகோளாவே விடுறேன்.
ம். ம்.
அவர் சொல்றாருல, கட்சி வந்து உள்ள வர்றவங்கள வந்து வாங்க வணக்கம் நன்றி வணக்கம் வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடும், போகும்போது நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்னு சொல்லுங்கார்ல. அவர் அப்படிலாம் கிடையாது.
ம்.
உள்ள இருக்கும்போதே மசுறு பிசுறுன்னு பேசினால தானே இவரு.
ம், ம்.
என்னைக்கு இந்த அக்காவை பார்த்து அந்த ஆள் பிசுறுன்னு பேசினாரோ அன்னைக்கு அந்த அக்கா போடா மசுறு அப்படின்ட்டு வந்திருக்கணும்.
ஓ! ஓ!
புரியுதா உங்களுக்கு?
ம், ம். புரியுது, புரியுது.
அவங்க என்ன தயக்கத்துல இருந்தாங்கன்னு தெரியல. அது தவறான முடிவு, தற்கொலைக்கு சமம். பேச வேண்டிய இடத்துல பேசாம இருக்கு, தற்கொலைக்கு சமம்னு சொல்லி எழுதியிருக்காங்க.
ஓ! ம், ம், ம்.
யார் எழுதியிருக்கான்னு கேட்காது, எங்க அண்ணன் மாதிரி கதை விட மாட்டேன், நான் படிச்சது தான் சொல்லுதேன்.
சரி, ரைட், ஓகே.
ஆமா, அவங்க அன்னைக்கு அந்த அக்கா அந்த முடிவு எடுத்திருக்கணும்.
<laughs> ம்.
அவங்க முடிவு எடுக்காதது தப்பு. இப்பமாவது அந்த அக்கா முடிவு எடுக்கணும்.
ம், ம்.
ஆக்சுவலா அவங்க வந்து ஆல்ரெடி சமூக செயற்பாட்டாளர் தான். அவங்க வந்து நாம் தமிழர் கட்சி மூலமா வெளிச்சத்துக்கு வந்தவங்கன்ட்டு கிடையாது. நாம் தமிழர் கட்சி மூலமாகவும் வெளிச்சத்துக்கு வந்தவர் இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ஓகே. ம்.
ஆனா அவங்க ஆல்ரெடி சமூக செயற்பாட்டாளர் தான்.
ம், ம், ம்.
இன்னைக்கு அவங்க வந்து அந்த மீனவ கூட்டமைப்பு, மீனவ சங்கங்கள், அது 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 ரீதியா அந்த கூட்டம் போல அது அனிதா அண்ணாச்சி அவங்க எல்லாம் பங்கெடுக்காங்க அதுல.
ம், ம். ஆம்.
ஏன் பங்கெடுத்தானே?
ம்.
நல்லது செய்யறதுக்கு யார் போனா என்ன? நீ கெட்டது செய்யறதுக்கு அஹ் நயினார் நாகேந்திரனா மாமாங்க, அஹ் பிறகு எச் ராஜாவா பேரறிஞருங்கிறிய, தம்பி அறிவாளி பாண்டேங்கிறிய, அயோக்கியத்தனம் பண்ணதுக்கு, காவாலித்தனம் பண்ணதுக்கு, மக்களை பிரித்தாலும் சூழ்ச்சி பண்றதுக்கெல்லாம் நீங்க அவங்களெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டீங்க.
ம். <laughs> ம்.
ஒரு நல்ல காரியம் பண்றதுக்கு காளியம்மாக்கா ஒரு நாலு பேர் கூட போய் பேசுறது செய்யறது என்ன தப்பாது?
ம், ம்.
உன் கட்சி பேரை பயன்படுத்துனாங்களா அதுல?
ம், ம்.
என் கட்சி என் கட்சிங்கெல்லாம் உன் கட்சி பேரை பயன்படுத்துனாங்களா?
ம், ம்.
அவங்க சமூக செயற்பாட்டாளர் தான் சரியா தான் போட்டிருக்காங்க அவங்க.
அவங்க நான் திமுகவுக்கு வராங்களா காங்கிரஸுக்கு போறாங்களாங்கிறதெல்லாம் இப்ப தெரியாதுண்ணே. ஆனா நாம் தமிழர் கட்சியில அந்த அக்கா இன்னும் பயணிக்க போறது இல்ல.
ம்.
நாங்களும் நெருக்கமான வட்டாரங்கள்ல பேசணும்.
ம்.
இப்பதான் நீங்க பேசுறதுக்கு முன்னாடி நிறைய பேர்ட்ட பேசிட்டு என்னாச்சு அக்கா கேட்டு அக்காக்கே தொடர்பு எடுத்தோம்.
ஓ! சரி.
அவங்க கால் அட்டன் பண்ணல. அவங்க அவங்க பல நெருக்கடியில இருப்பாங்க.
ம், ம், ம்.
இவரே நாலு பேரை வச்சு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாருனே அண்ணாச்சி Seeman.
ம், ம். ஓ!
நாலு வெண்டி பயில வச்சு போன் போட்டு அவரும் சொல்லுதாருல, ஏய் நம்மளை பத்தி எவன் பேசினாலும் வீடு புகுந்து அடிங்கடா, செவரு ஏறி குதிச்சு அடிங்கடான்னு சொல்லி அவரு சமீப காலமா ஒரு ஆடியோ ஒண்ணு வெளியே வந்திருக்கு, நீங்க கேட்டிருப்பிய.
ம், ம். ம்.
அது நம்மளே இப்படி யோசிக்கும் போது அந்த அக்கா ஒரு பெண்மணி, அவங்க யோசிக்க மாட்டாங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
இவர் சொல்றாரு இப்போ அங்கைக்கு
இல்ல பிரஸ் மீட் இல்ல பிரஸ் மீட்ல சொல்றாரு, Kaliyammal போனா போகட்டும், இது ஒரு இலையுதிர் காலம், கலையுதிர் காலம், போனா போகட்டும், அதை பத்தி கவலையே கிடையாது. அடுத்தவங்களுக்கு பேட்டி கொடுக்கறதுக்காக வெளியே போறாங்க, பிரஸ்ஸுக்கு பேட்டி கொடுக்க வெளியே போறாங்கன்னு சொல்றாரு Seeman இப்ப பிரஸ் மீட்ல.
உம் அதாவதுன்னு இலையுதிர் காலம் வந்து உனக்கு ஒரே இலையுதிர் காலமாவே இருக்க, நீ எப்பயா செழிப்பா செழிப்பா இருக்க போற?
ம்.
நீ எப்ப செழிப்பா இருக்க போற?
ம், ம்.
நீ வந்து இலையுதிர், அதாவது ஒரு மரம், ஒரு மரம் வந்து இலைகளோட இருந்தாதான் அது செழிப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே?
ம், ம்.
இலையே இல்லாம இருந்தா எப்படி சொல்லுவாங்க? பட்ட மரம்னு சொல்ல மாட்டாங்க, பட்டு போன மரம்பாங்க உன்னைய.
ம். ஓ!
ஏற்கனவே உன்னைய நாய் கூட சீண்ட மாட்டேக்கு, ஒண்ணுக்கு இருக்க கூட உன் மரத்துக்கிட்ட ஒதுங்க மாட்டேங்கி.
ம்.
நீ ஒண்ணு நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? வா, ஏன்னா எல்லாரையும் இதே வார்த்தை தான் பேசுறாரு.
ஓ!
இலையுதிர் காலம் சொல்லுதாருலா, அதுக்கு முந்திர வார்த்தை, அதுக்கு முந்திர வார்த்தை சொல்லுதாரு.
ம்.
அவர் என்ன சொல்லுதாருன்னா, என் கட்சியை விட்டு விலகி போனா நன்றி வாழ்த்துக்கள்னு நாங்க சொல்லுவோம், அவ்வளவுதான், நாங்க மரியாதையா கடந்து போவோம் அப்படிங்காரு.
ம்.
நீ மரியாதையா பேசுறவன் ஏன் இலையுதிர் காலங்கிற?
ஓ!
எங்களெல்லாம் பேசும்போது என்ன சொன்ன?
ம்.
என்னையும் என் கூட வந்த அந்தோணி விஜயம் என்ன சொன்னாப்ல?
ம்.
நான் துப்புன எச்சி அப்படிங்க வேண்டியது, இவனு ரெண்டு பேரும் காவாலி போயிடுவாங்கிறது, இதுதான் உன் மரியாதையா?
ஆமா. ம், ம்.
எத்தனையோ பேர் கட்சி விட்டு கட்சி மாறிக்கிட்டு இருக்காங்க, கொள்கைகள் பிடிக்காம, தலைவர்களுடைய செயல்பாடு பிடிக்காம. அவங்களெல்லாம் தலைவர்கள் இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்களா?
ம்.
ஆனா அக்கா இனிமேல் சரியான முடிவு எடுக்கணும். இனிமேலும் மானங்கட்டத்தனமா அந்த ஆள் கூட இருந்து அந்த கட்சியில இருந்து பயணிச்சு பிரயோஜனம் இல்ல.
ம், ம்.
அவங்க விரைவில் சரியான முடிவு எடுப்பாங்க.
ம்.
அதுவும் ஒரு என்ன சொல்ல, சுயமரியாதையை காக்கக்கூடிய, இன்னைக்கும் பாருங்களேன், மும்மொழி கொள்கைக்காண்டி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, வரி தர முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஒரு நொடி ஆகாதியான்னு இருக்காரு.
ம். ம், ம். ம்.
சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா, ஆமா. ஆமா.
அவர் இதுதானே சொல்லணும். ஏன் இப்ப சொல்லிட்டாருல, கூட வந்து நிக்க வேண்டியதுதானே? என் முதலமைச்சர் சொல்லிட்டாரா, நான் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கேன், அவர் அவர் அவரையும் கூப்பிடுதேன், திமுக கூட நான் இணைஞ்சு பயணிக்க தயார் சொல்லு. நீ என்ன செஞ்சிருக்க?
ம்.
நாம் தமிழர்னு பேசுறோம்ல, நான் தமிழருக்காக அதை செஞ்சுட்டோம் இதை செஞ்சுட்டோம்ல, மும்மொழி பிரச்சனை வந்திருக்கு, அப்படிதானே? மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு, இந்த பிரச்சனைகள் வந்திருக்குல்ல.
ம். ம்.
நீ என்ன செஞ்சிருக்கணும்? ஆளுக்கு முன்னாடி திமுக எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஆரம்பிச்ச பிரச்சனைகள் இதெல்லாம், இந்த இந்தி இந்தி திணிப்பு பிரச்சனைகள் அப்படிதானே அப்பவே ஆரம்பிச்சிருக்கு.
ம், ம்.
அப்பவே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
இவங்க எப்படி பிரச்சனைகளை முன்னாடி நின்று சண்டை போட்டு அந்த அந்த ஐம்பதுகள்ல எல்லாம் எவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க, எவ்வளவு போராட்டங்களை முன்னெடுத்தாங்க, அதே மாதிரி நீ நிக்க வேண்டியதுதானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஐயா பெரியார் ஆரம்பிச்ச இந்தி பிரச்சனை, இந்தி இந்தி எதிர்ப்பு போ போராட்டத்துல நான் அதை பத்தி அதை பத்தி தான் சொன்னேன் நான் உங்கள்கிட்ட.
ம், ம். ஆமா. ம், ம், ம்.
அதுக்கப்புறம் திமுக எப்படி முன்னெடுத்து செஞ்சுது? திமுக மாணவர்கள் திமுக மாணவர்கள் தான் இறந்து போனாங்க. அதே மாதிரி உன் கும்பல், உன் விசில் அடிச்சா குஞ்சிகள் கபடி டீமை கூட்டிட்டு போய் நின்று போராட்டம் பண்ண வேண்டியதுதானே.
ம்.
ஒரு உண்ணாவிரத போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் பண்ண வேண்டியதானே ஐயா?
ம், ம், ம். ம், ம், ம்.
அதுக்கெல்லாம் வக்கில்ல.
இல்ல.
அதை விட்டுட்டு உண்மைக்காக உண்மையிலே கட்சிக்காகவும் இந்த கொள்கைக்காக உழைச்சவங்கள பூரா பிசுறு மசுறு, இவர் பெரிய திமிங்கலம், இவர் எச்சில நம்ம எச்சியை வாங்கி வித்து கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணிட போறோம் போறாங்க.
ம், ம்.
உண்மையிலே இதிலே இலையுதிர் காலம் அவருக்கு தான்.
ஓ!
அவர் இதோடு மூடிட்டு ஒழுங்கா போய் பிஜேபியில ஆர் எஸ் எஸ்ல சேர்ந்துட்டாருன்னு வைங்களேன், தமிழ் தேசியம்ங்கிற கொள்கையாவது மிஞ்சும்.
ம்.
ஆமா, அவர் இங்க இருந்து பாக்குற வேலையை அவர் அங்க போய் பாக்கட்டும்.
ஓகே.
அவரு அவர் வந்து நான் சொன்ன முதல்ல, அவர் நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி ஆர் எஸ் எஸ்ல சேர்ந்துட்டாரு. பிஜேபியோடைய டீம் ஆகி நாம் தமிழர் கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா அங்க கொண்டு இந்த பல பாசறை வச்சிருக்கோம்.
ம்.
இளைஞர் பாசறை, மீனவர் பாசறை, மாணவர் பாசறைன்னு இருக்க மாதிரி இது பிஜேபியோடைய நாம் தமிழர் பாசறை இது.
ஆமாமா. ம். ஓ!
புரியுதா உங்களுக்கு? அதுக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் இந்த ஆளு சீமாண்டி.
ம், ம்.
ஆமா,
இல்ல இறுதியா இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப சமீபத்துல நீதிமன்ற வழக்குலயும் பெ- பெரியார் விஷயத்திலையும் வழக்கு எழுபத்தி எட்டு வழக்கு நிலுவையில இருக்கு. நேற்று விஜயலட்சுமி வழக்குலையும் தடாலடியான, அதாவது அவரு கட்டாயப்படுத்த உறவு வைக்கப்பட்டிருக்கிறது, கட்டாயப்படுத்த வாபஸ் செய்யப்படும் ஒரு பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் நீதிமன்றம் இருக்கிறது, ஒரு பக்கம் வந்து நிர்வாகிகள், முக்கியமா நிர்வாகிகள் Kaliyammal உட்பட விழுவதாக செய்தி வெளியாகிறது. என்னதான் நடக்கிறது? இது இறுதியாக எப்படி புரிந்து கொள்வது?
இறுதியன்னா சீமானுக்கு இறுதி வடிவம் வரைய ஆரம்பிச்சாச்சு.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
சரி.
ஆமா, அவர் இவ்வளவு நாளு ஏதோ தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
அவர் வந்து பிஜேபிக்கு எதிராக நிப்பாரு. சரி, பிஜேபியோட இணைஞ்சு பிஜேபிக்கு மறுரூபமா ஒரு காயின்ல இந்த பக்கம் ஒரு ஒன்னா நம்பர் இருக்க மாதிரி இந்த பக்கம் என்ன அந்த என்ன அசோக சின்னமா அது இருக்க மாதிரி அவர் வந்து வேற வேற க பக்கமா தான் இருக்காருன்னு நினைச்சோம்.
ம். ம்.
இப்ப என்னன்னா இந்த ஒரு பக்கத்துல இவர் அடங்கி இருக்காரு உள்ளுக்க.
<clears throat> ஓ!
புரியுதா உங்களுக்கு? அவரு ஆர் எஸ் எஸ் பிஜேபியோட அஜெண்டாவை தான் இவ்வளவு நாள் நம்மகிட்ட திணிச்சிருக்காரு.
ம், ம். ம், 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 ம்.
சாதி மதம் அந்த ரெண்டை தவிர வேற ஒண்ணும் தெரியாது சீமானுக்கு. இதே அவருக்கு இன்னைக்கு வினையாயிட்டு, அதாவது வாயால வளர்ந்து வாயால அழிதார்.
ம்.
நாம் தமிழர் கட்சிக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சாச்சு.
என்ன சொல்றீங்க?
இப்போ நாம் தமிழர் கட்சியில உண்மையா ஒருத்தா பயணிச்ச பயணிக்கக்கூடிய அனைவரும் கொள்கையை காப்பாத்தணும் அப்படின்னா அதுல இருந்து விலகி உண்மையிலே உண்மையான தமிழ் தேசியம், அதாவது அவர் பேசுற தமிழ் தேசியத்துக்கு அவர் எடுத்து வைக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடையாது.
ம், ம்.
கற்பனையில தான் வாழ முடியும் நம்ம அதை.
ம், ம், ம்.
அதுக்கு உண்மையாகவே தீர்வு எங்க இருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அண்ணா பேசுனது எண்ணி துணிக கர்மம்ங்கிற புத்தகத்துல எழுதியிருக்காப்புல, நம்ம ஏன் திராவிட நாடு கொள்கையை விடுறோம், என்ன பிரச்சனை அப்படின்னு அவ்வளவு விஷயங்கள் இருக்கு அதுல.
ம், ம். <clears throat>
இப்படி அண்ணா பேசுன நிறைய விஷயங்கள் எடுத்து நம்ம பிள்ளைகள்ட்ட நம்ம பேச வேண்டியிருக்கு. இவங்க என்ன செய்யணும்னா நாம் தமிழர் கட்சியை விட்டுட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சு உண்மையான தமிழ் தேசியம் இதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தமிழ் தேசியத்தும் தமிழ் தே தமிழ் தேசியம் தமிழர்களுக்கான பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன, அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தீர்வை ஏற்கனவே கண்டிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இங்க வந்தா தமிழ் தேசியம்ங்கிற கொள்கை காப்பாற்றப்படும்.
ம், ம்.
Seeman காப்பாற்றப்பட வேண்டிய நபர் இல்ல. அவர் இன்னைக்கு இங்க இருப்பாரு, நாளைக்கு பிஜேபியில ஒரு முக்கியமான பொறுப்பு வாங்கிட்டு காளியம்மாக்கு கண்டிப்பா அழைப்பு கொடுக்குறேன்.
ம். அப்ப Kaliyammalுக்கு நீங்க அழைப்பு கொடுக்குறீங்களா? ஓகே.
Kaliyammal க்கு கண்டிப்பா அழைப்பு கொடுக்குறேன். நாம் தமிழர் கட்சியில ஒரு மாவட்ட செயலர், பெண் மாவட்ட செயலர் காட்டுங்க, கிடையாது.
ம், ம், ம்.
ஆனா நான் திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பெண் இருக்காங்க, அக்கா கீதா ஜீவன் அக்கா இருக்கு.
ம்.
தூத்துக்குடி மாவட்ட செயலர் வந்து பெண்ணு.
ம், ம்.
தூத்துக்குடி எப்படிப்பட்ட ஊரு, திருநெல்வேலி எப்படிப்பட்ட ஊரு, அந்த அக்கா ஒரு அக்கா சிங்கம் மாதிரி இருந்து செயல்படுது.
ம், ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அக்கா Kaliyammal வந்தால் சுயமரியாதை காப்பாற்றப்படும், உங்களுடைய மரியாதை காப்பாற்றப்படும், உங்களுடைய சமூக செயல்பாட்டு செயல்பாடுகள் தொடர்ந்து செயல்படலாம்.
ம். ம். ம்.
மொத்தத்துல மான மரியாதையோட வாழலாம்க்கா. அங்க இருந்து மசுறு பிசுறு அங்க கடந்து நம்ம ஆமா ஏன்னா என்னெல்லாம் பேசுறாரு பாருங்களேன்.
என்ன சொல்றீங்க? ம், ம், ம்.
அப்படி ஒரு என்கிட்ட ஒரே வார்த்தை சொன்னாரு, வெளியே போடான்னாரு.
ம்.
போடா மயிறு அப்படின்னு நான் வந்துட்டேன், அவ்வளவுதான்.
ம், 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 ம்.
இது எத்தனை நாள் வெளியே போய் வெளியே போங்காரு அவரை, அந்த அக்காவை. போனா போ போனா போ போனா திரும்ப இருக்கலாமா? இருக்க கூடாது. நம்ம இருக்க வேண்டிய இடம் திராவிட முன்னேற்ற கழகம் தான்க்கா, திராவிட இயக்கம் தான்.
ம், ம்.
தம்பி கூப்பிடுறேன் வந்துருங்க, அதான் சிறப்பா இருக்கும். பின்னாடி வரக்கூடிய நம்ம பிள்ளைகளையும் நம்ம காப்பாத்துன மாதிரி இருக்கும். உண்மையிலே தமிழ் தேசியத்தை காப்பாத்துன மாதிரி இருக்கும் நமக்கு. ஐயா சீபா ஆயத்தனாரை விட ஒரு பெரிய புடுங்கியவரு, அவருக்கு தெரியும் தமிழ் தேசியத்தை எப்படி காப்பாத்தணும், திமுக போனாதான் நம்ம காப்பாற்ற முடியும்னு வந்தாரு.
ம், ம்.
அதே மாதிரி வந்துருங்க, சரியா போயிடும். நம்ம எதுவும் பெரிய பாவம் கொலபாவம்லாம் செய்ய போறதில்ல. அந்த ஆள் கூட இருந்தா தான் தமிழ் தேசியத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகத்துல நமக்கும் பங்கு வந்து.
ஓகே, உங்களுடைய கடுமையான விமர்சனங்களையும் அதே சமயத்துல தமிழ் தேசியம் வேறு இல்ல, திராவிட திராவிட கழகம் வேறு இல்லைங்கிற, திராவிட இயக்கங்கள் வேறு இல்லைங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன்.
ம்.
இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி தோழர்.
நன்றிண்ணே, நன்றிண்ணே.